டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சில்ட்ரன், வணக்கம். நான் anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி Phylosophy and Religion Hinduism பற்றி பேசிகிட்ருக்கோம். நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்து மதத்தினுடைய ஒரு மிகவும் முக்கியமான இதிகாசங்கள் ராமாயண கதையை பற்றி, ராமாயண மகாபாரதத்தின் உட்பொருளை பற்றி இங்கே வந்து சொல்லப்படுகிறது. இந்த இந்த பாடத்தில் அதை பற்றி சொல்லப்படுது பாருங்க. ராமாயணம் அர்த்த சாஸ்திரத்தின் அர்த்த சாஸ்திரத்தின் கருப்பொருட்களான போர் முறை, அரச தந்திரம், நிர்வாக முறை போன்ற விஷயங்களை எடுத்துரைக்கின்றது. அர்த்த சாஸ்திரத்தில் வர்றது இதுலேயும் வருது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீதி நெறிகளை கைவிடுவதால் ஏற்படும் அழிவு விளைவுகளை எடுத்து எச்சரித்து கூறுகின்ற காரணத்தால் ராமாயணம் ஒரு நீதி சாஸ்திரமாகும். எப்படி அது நீதி சாஸ்திரம் என்று சொல்லப்படுகிறது? சும்மா நாம் அந்த காவியத்தை படிக்கிறதுனாலையும் அதன் உட்பொருளை புரிந்து கொள்வதற்காகவும் நம்ம யோசிக்கணும். எல்லாருமே இந்த எம்ஏ படிக்கிறவங்க எல்லாருமே உட்பொருளையும் புரிஞ்சுக்கணும். சும்மா குழந்தைங்களுக்கோ இல்லை பெரியவங்களுக்கோ ஒரு கதை சொல்கிறத விட ராமாயணத்தினுடைய உட்பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தசரதன் தன் இளம் மனைவி கைகேயி மீது மிகுதியான அன்பு வைத்திருந்த காரணத்தால் அவருக்கு மட்டுமல்லாமல் அவரது நம் நாட்டுக்கே ஊறு விளைவித்தது. தனது வீரச்சிறப்புக்கும் நிர்வாக திறமைக்கும் ஆழ்ந்த அறிவுக்கும் ஊடே ராவணனிடம் பெண் பித்து இருந்ததனால், இங்கே பார்த்துக்கங்க, ராவணனுடைய உயர்ந்த குணம் என்னன்னு பாருங்க, வீரச்சிறப்பு, நிர்வாக திறமை, ஆழ்ந்த அறிவு இத்தனை இருந்ததுனாலையும் பெண் பித்து இருந்ததனால் அவனும் அவனுக்கு நெருக்கமானவர்களும் அழிய வேண்டியதாயிற்று. இதிலிருந்து நல்ல குணம் எது தீய குணம் எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரி, நிறைவான வாழ்வு பற்றிய வால்மீகியின் படைப்பு. வால்மீகி தான் ராமாயணத்தை எழுதினாரு. அது நிறைவான வாழ்வு எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைவான குறைவற்ற வாழ்வின் பன்முகத்தன்மைகளை கொண்டது ராமாயணம். அதற்கு கிடைக்கின்ற பலன்களையும் ராமாயணம் எடுத்துரைக்கின்றது. இளவயதில் இருந்த போதும் கானகத்தில் அனைத்து முனிவர்களும் அவனை மதித்தனர். கடுமையான ஒழுக்க முறைகளை கொண்ட முனிவர்கள் ராமனின் சிறந்த ஒரு நீதிமானாக ஏற்றுக்கொண்டனர். எனவே அவர்கள் அவனை நேர்மையாக பாதுகாப்பதற்காக இறைவனால் எடுக்கப்பட்ட தனிச்சிறப்பான அவதாரம். இது இறைவனுடைய அவதாரம் என்பது தெரியும். அதன் குணங்கள் பாருங்க.
நேர்மையான பாதுகாப்பதற்கான அவதாரம் ராம அவதாரம் என்று கூறுகின்றனர். வால்மீகி கோசல நாட்டை சிறந்த நாட்டிற்கான உதாரணமாக கூறுகின்றார். ஓகேவா? ஒரு சிறந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காகவும் கூறுகின்றார் கோசல நாட்டை. தலைநகருக்கான உதாரணமாகவும், எப்படி தலைநகருக்கான உதாரணமாகவும் கூறியுள்ளார். நாடு முழுமையுமே உயர்தர செல்வத்தினை அடைந்திருந்தது. மக்கள் அனைவரும் நன்னெறி பிறழாமல், அரசர்க்கும் அதிகாரிகளும் நன்னெறி பிறழாமல் செயல்பட்டார்கள் இல்லையா? அது முக்கியம் இல்லையா? மக்களும் அப்படி இருக்கணும், அதிகாரிகளும் அப்படி இருக்கணும். நன்னெறி பிறழாது செயல்பட்டனர். தாங்களே மக்களின் பண்பாட்டு உயர்விற்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்தனர். அந்நாட்டில் கல்லாதோரும் கொடுமையானவரும் எவரும் இருக்கவில்லை என்கின்றார் வால்மீகி. அரசனின் குண இயல்புகளும் தற்செயல்களுமே நாட்டின் அமைதிக்கும் செல்வத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் முக்கிய காரணிகளாகும் என்று திரும்ப திரும்ப சொல்லுகிறார். மேலோட்டமாக பார்க்காதீர்கள், ராமாயணத்தை உட்கருத்தை பார்க்க வேண்டும். அடுத்தது ஹனுமன். ஹனுமான் நம்பிக்கையுள்ளவர், பணிவுள்ளவர், வல்லமை வாய்ந்தவர் மற்றும் அறிவு கூர்மையானவர். இறைவனின் கருணையான அவர் நீண்ட ஆயுள் பெற்றவர். முதலில் ஹனுமன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ராமாயணத்தில் கற்றறிந்தவர். ராமனை கவர்ந்தான். அதாவது வேதங்களை கற்றறிந்தவர்களை தவிர வேறு யாராலும் இம்மாதிரி ஹனுமனைப் போல் பேச முடியாது என ராமன் லக்ஷ்மணனிடம் சொல்லும் அளவிற்கு ராமனை கவர்ந்திருந்தார். இது ஹனுமனுடைய குணாதிசயம். ராமனின் பண்புகள் ஹனுமனின் மனதை கவர்ந்தன. இதனால் ராமனுக்கு பணிவிடை செய்வது என முடிவு செய்தார். ராமனை தன் ஆன்மீக வாழ்வின் மாதிரியாகவும் கொண்டார். ஒரு எக்ஸாம்பிள், ராம் ராமநாமத்தையே மந்திரமாக கொண்டார். அம்மந்திரம் கஷ்ட காலத்தில் அவனுக்கு பெரும் சக்தியை கொடுத்தது. எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கண்ட ஹனுமன் தன் வெற்றிகளுக்கெல்லாம் தான் உச்சரிக்கும் ராமநாமமே காரணம் என்று ஆணித்தரமாக நம்பினான். நம்பிக்கை தான் வாழ்க்கை, ஓகேவா? எனவே தான் இலங்கையில் தான் ராமனின் பணியாளன், ஆயிரக்கணக்கான ராவணர்கள் வந்தாலும் என்னை போரில் வெல்ல முடியாது என்று செருக்கோடு சொன்னான். ஹனுமன் நிறைவான பிரம்மச்சாரியாய் வாழ்ந்தார். எனவே இலங்கையில் சீதாதேவியை தேடிக்கொண்டிருந்த பொழுது ராவணனின் அந்தப்புறத்தில் தூங்கிக் கொண்டிருந்த பல பெண்களை பார்க்க மனம் வெட்கினான். எனவே தான் சொன்னான், என் கண்கள் அவர்களை பார்த்த போதும் எனது மனம் மாசுபடவில்லை. மனதே அனைத்து தீய செயல்களுக்கும் காரணம். எவ்வளோ ஒரு உயர்ந்த வாக்கியம் பாருங்க.
மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிறத இந்த ராமாயண உட்கருத்து இந்த ஹனுமனை மூலமாக நமக்கு சொல்லப்படுகிறது. நாம் சொல்லவில்லை, வால்மீகி அவர்களே சொல்லியிருக்கிறார். ஓகேவா? ராமாயணத்தின் உட்கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சும்மா ராமாயண கதை, நம்முடைய எபிக், நம்முடைய காவியம் அப்படின்னு, நம் நாட்டின் தலை சிறந்த ராமாயண காவியம் அப்படின்னு சொல்கிற மட்டும் பத்தாது. வால்மீகி சீதாதேவியை நன்னெறி பிறழா மனைவியாக காட்டுகிறார். ராமன் காட்டுக்கு செல்லும் பொழுது தான் மட்டும் அரண்மனையில் வாழ்வது தவறு என்று அவர் உணர்கிறார். இவர் ராமனிடம் சொல்லுகிறார், என்னுடைய பெற்றோர்களால் என்னுடைய கணவனையே எப்பேற்பட்ட வாழ்க்கை சூழலிலும் நான் பின்பற்றி செல்ல வேண்டும் என்று கற்பிக்கப்பட்டுள்ளேன். அப்பாடத்தை இப்பொழுது கடைபிடிக்கப் போகின்றேன் என்று சீதாதேவி தன் வாழ்நாள் முழுவதும் ராமனின் நற்பெயரை காப்பதும் அவளது மகிழ்ச்சியும் தான் குறிக்கோள் என்று கொண்டிருக்கிறாள். இதெல்லாம் ஒரு கேரக்டர் ஆஃப் சீதாதேவியை சொல்லும்போது பெண்கள் எப்படி இருந்தார்கள், எப்படி இருக்க வேண்டும் என்று அந்த உட்கருத்தை இந்த ராமாயணம் சொல்லுகிறது என்கிறார். முடிவுரை. பல கவிஞர்களுக்கு ராமாயணம் ஒரு தூண்டுகோலாக இருந்தது. அவர்களை பெரிதும் கவர். பிறகு நிறைய பேர் ராமாயணம் எழுதியிருக்காங்க, வடமொழியிலும் சரி, எல்லா மொழிகளிலும், சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் கம்பராமாயணம் நிறைய பேர் ராம ராமகாதை வாலி கூட எழுதினார். நிறைய பேர் எழுதியிருக்காங்க, நிறைய எழுதியிருக்காங்க. அவர்களை பெரிதும் கவர்ந்தது. இந்நூல் திறமை வாய்ந்த கவிஞர்களால் இந்தியாவில் பெரும்பான்மையான மாநில மொழிகளில் மொழிபெயர்த்து எழுதப்பட்டுள்ளது. சில பிற்கால கவிஞர்கள் சில குறிப்பிட்ட கதை தொகுதிகளை விரிவாக படைத்துள்ளார்கள். ஓகேவா? முடிவுரை. இது பல ஓவியர்களையும் சிற்பர்களையும் சிற்பிகளையும் கவர்ந்தது. இதனால் இந்தியா முழுவதும் ராமாயண கதைகளிலிருந்து கருத்துக்கள் எடுத்து அவற்றை சிற்பங்களிலும் ஓவியங்களிலும் படைத்தனர். இடைக்காலம் ராமனுக்கு மரியாதை செலுத்தும் முகத்தான் ஏராளமான கோயில்கள் கட்டப்பட்டன. ஓகேவா? ராமா ராமனுக்கு கட்டப்பட்ட கோயில்கள்லாம் இடைக்காலத்தில் கட்டப்பட்டன என்று சொல்கிறார். ராமாயண விள விளக்கங்கள் செய்வது இந்தியா முழுவதும் பட்டி தொட்டியெல்லாம் பரந்த ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த செயலாகும். பகல் முழுவதும் கடுமையாக உழைத்து விட்டு வரும் மக்கள் மாலை வேளையில் ராமாயண பாராயணம் அல்லது விளக்க உரைகளை கேட்க சென்று விடுவர். இந்த நடுநிசி வரை நடைபெறும் அனைத்து வயதினரும் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் ராமாயண பாராயணத்தை கேட்பதோடு பண்டைய முனிவர்கள் கூறியபடி தர்மத்தை கடைபிடித்தனர். இதுதான் முக்கியங்க. மக்களுக்கு இதை எடுத்துரைப்பதனால் என்னன்னா அவங்கள கொண்டு அந்த நினைவு அந்த நினைவு கூர்மையுடைய மனங்களை அந்த கேரக்டர்களாகவே மாற்றுறது. அவங்கள மாதிரி நம்மளும் இருக்கும். ஒரு வகையில் இது ஒரு பிரெயின் வாஷ்ன்னு சொல்லலாம். அப்படி சொல்லப்படுகிறது. பல நூற்றாண்டு காலமாக பல லட்சம் மக்களின் வாழ்க்கை முறைகளை ராமன், லக்ஷ்மணன், சீதாதேவி மற்றும் ஹனுமன் மூலம் பாத்திர படைப்புகளை உருவாக்கி தந்ததன் மூலம் ஐயமில்லை. பல மக்கள் அதனை ஃபாலோ பண்ணாங்க, பின்பற்றினார்கள். அதற்காக படைக்கப்பட்டது ஒரு உட்கருத்து மிக்க படைப்பு ராமாயண காவியம். அடுத்தது நாம் மகாபாரதத்தை பார்க்கலாம். மகாபாரதம் முன்னுரை. முன்னரே கூறியபடி ராமாயணமும் மகாபாரதமும் சேர்ந்து இதிகாசங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. எபிக். இதிகாசங்களுக்கும் புராணங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, இதிகாசங்களில் கடவுள் வந்து மனிதனாக அவதாரம் எடுத்து வந்து வாழ்ந்து மக்களுக்கு காட்டினார்கள், எப்படி இருக்க வேண்டும் என்று வாழ்வு ஆதாரத்தை காட்டினார்கள். புராணங்கள் அப்படியல்ல. தெய்வங்களை பற்றி மனிதர்களால் இயற்றப்பட்டது புராணங்கள். சிவபுராணம், பெரிய புராணம், கந்த புராணம் எல்லாமே மனிதர்கள் இறைவனை போற்றி பாடப்பட்டவை புராணங்கள். இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. முன்னரே கூறியபடி ராமாயணமும் மகாபாரதமும் சேர்ந்து இதிகாசங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவை அரசர் மற்றும் வீரர்கள் சிறப்புமிக்க தீரச் செயல்களை பற்றியனவும், போர் பற்றியவும், நடைமுறை தத்துவம் பற்றியும், நீதிநெறி பற்றியும் விளக்குபவையாய் உள்ளன. அரசர்களுக்கான நீதி என்ன, மக்களுக்கான கடமை என்ன, அரசர்கள் என்ன செய்ய வேண்டும், போர் முறைகள் என்ன, நீதி விதிகள் எல்லாம் ஏற்று அதெல்லாம் சொல்கிறது தான் இந்த கதைகளினுடைய முக்கியம். ஒரு முக்கிய சடங்காக புரோகிதர்களான ராமாயணம் செய்யப்பட்டன. இவை பின்னாளில் சுதாஸ் எனப்படும் நாடோடி பாணர்களால் சபைகளில் பாடப்பட்டு வந்தன. இவ்வாறு பண்டைய சமயச்சார்பற்ற இயல்புடைய இந்திய இலக்கியத்தில் தன்மையுடைய இவ்விதி இதிகாசங்களில் காண முடிகிறது. போர்க்கால கதைகளை இவற்றின் மூலம் பின்னாளில் இவை பலரால் பதிக்கப்பட்டன. அவாக அவர்கள் இவற்றில் இறைவியல், நீதிநெறி மற்றும் நாட்டு நடப்பு தொடர்பான பல நீண்ட செய்திகள் கண்டனர். அதாவது போர் முறைகள் கூட விதிகள் வகுத்தன. போர் முறை எப்போ ஆரம்பிக்கணும், எப்போ முடிக்கணும், போர்க்களத்தில் எப்படி சண்டையிடணும், அதற்கான விதிகள், நல்ல விதிகள். சும்மா கண்டபடி போர் பண்ணக்கூடாது. அதற்கான விதிகளை ஃபாலோ பண்ணி தான் அந்த போர் முறைகளெல்லாம் இயற்றப்பட்டன. அப்படி தான் போர் விதி, அப்படி தான். இன்று நமக்கு கிடைத்துள்ள மகாபாரதம் மூன்று காலகட்ட வளர்ச்சியினை கொண்டுள்ளது என்று இன்றைய அறிஞர்கள் கருதுகின்றனர். இதன் துவக்க காலத்தில் ஜெய அல்லது வெற்றி என்று அழைக்கப்பட்டது. துவக்கத்தில் இது சுமார் எட்டாயிரம் பாடல்களை கொண்டது. இது இதன் இரண்டாவது கட்டத்தில் பரத என்று அழைக்கப்படலாயிற்று. அப்பொழுது இது இருபத்தி நாலாயிரம் பாடல்களை கொண்டிருந்தது. இறுதியில் இது மகாபாரதம் என்னும் சிறந்த இலக்கிய காப்பியமானது. முதற்கட்டமான ஜெய காலத்தில் பாண்டவர்கள், கௌரவர்கள் என்ற அவர்களின் வீரக்கதை மட்டும் இது கொண்டிருந்தது. இரண்டாவது கட்டத்தில் பரத வம்சத்தின் முழு கதையையும் கொண்டிருந்தது. இறுதி கட்டத்தில் இக்காப்பியம் அக்கால இந்திய வல்லுநர்கள் கொண்டிருந்த அறிவு களஞ்சியமாக வளர்ந்தது. அக்கால இந்திய வல்லுநர் கொண்டிருந்த அறிவு களஞ்சியமாக வளர்ந்தது. இக்காப்பியத்தில் சிறந்த வரி ஒன்று, இவ்வுலகத்தில் உள்ள அனைத்தும் இதில் உள்ளது, இது இல்லாதது எதுவும் பார்க்க முடியாது என்று மகாபாரத கதைகள் ஒன்றானது ஏராளமான கதையுரைகள், கிளைக்கதைகள் கொண்டுள்ளது. இதில் சொல்கிறாங்க, ஒரு கதைகளின் பல கதை, பல கதைகளின் ஒரு விதை, அப்படி வரும் ஒரு பாட்டு. இந்த மகாபாரதம் தொடராக வந்தபோது இதுதான் முன்னாடி முகப்பு பாடலாக வரும். இறைவனே இங்கு மனிதனாக உருவெடுத்த ஒரு கதை மகாபாரதம் அப்படி வரும் இந்த சாங்கு. நீங்களாம் கேட்டிருப்பீங்க. இதில் நிறைய கதைகள், கிளைக்கதைகளும் இருக்குது. நீதி நெறி விளக்கங்கள், தத்துவம், சமயம் மற்றும் அரசியல் தொடர்புள்ள விளக்கங்கள் ஆகியவளால் சேர்க்கப்பட்டு இது அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு காப்பியமாக்கப்பட்டதில் கிளைக்கதைகள் நிறைய வந்து சேர்ந்துடும். கிருஷ்ணாவதாரம், அவருடைய பிறப்பு எல்லாமே வந்துடும். இவ்வகையில் திருத்தி அமைக்கப்பட்ட வட இந்திய பதிப்பு எண்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தாறு பாடல்களை, தென்னிந்திய பதிப்பு தொண்ணூத்தைந்தாயிரத்து ஐநூற்றி முப்பத்தாறு பாடல்களையும் கொண்டிருந்தது. மகாபாரதம் ஒன்றுக்கொன்று ஒப்புமையற்ற நீண்ட பதினெண் பருவங்களை கொண்டுள்ளது. அவற்றில் மிகப்பெரிய பருவமான சாந்தி பருவம் பதினாலாயிரத்து ஐநூற்றி இருபத்தைந்து பாடல்களையும், மிகச்சிறிய பருவமான பதினேழாவது பருவமான மகா பிரஸ்தானிக் பருவம் நூற்றி இருபது பாக்களையும் கொண்டுள்ளது.
இக்காப்பியத்தின் மொழிநடை மிக எளிதானது, உயர்நிலையானதும் ஆகும். இந்த பாக்களில் இலக்கணங்களும் மிக எளிமையானவை. இந்நூல் முழுவதும் நீதிநெறி குறிக்கோளை கொண்டுள்ளது. நேர்மை, செல்வம், அன்பு, மோட்சம் என பொருள்படும் தர்மம், கர்மம், மோட்சம் எனும் நான்கு மனித இயல்புகளுடைய கொண்டுள்ள புறச்சட்டத்தின் வளர்ச்சியே அல்லது வெளிப்பாடே இக்காப்பியம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புரியுதா உங்களுக்கு? ஓகே. மகாபாரதம் தனி ஆசிரியரால் தொகுக்கப்படவில்லை. ஒரே காலகட்டத்திலும் இது எழுதப்படவில்லை. மூலக்கதை கிமு அறுநூறு வழக்கில் துவக்கப்பட்டிருக்கக்கூடும். சில நூற்றாண்டு காலம் சென் வாய்மொழியாக வழங்கி வந்த இந்த நாட்டுப்புற கதை பாடல் கிபி நானூறு வாக்கில் இன்றைய இறுதித்தன்மையை எட்டியிருக்கக்கூடும். இவ்வாறு இன்றைய இக்காப்பியம் பத்து நூற்றாண்டுகளாக நீண்ட தொடர்ந்த இலக்கிய வளர்ச்சியினை கொண்டது. இது நீண்ட வேறுபட்ட வளர்ச்சியாக இருப்பினும் மகாபாரதம் ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட, முழுமை பெற்ற, நிறைவு பெற்ற, சமநிலையான ஒரு காப்பியமாக முடிவில் வளர்ந்துவிட்டது. ஒரு திறமையான மதி பதிப்பாசிரியரால் இதில் வேறுபட்ட கிளைக்கதைகளை இணக்கமாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. இப்பதிப்பாசிரியர் மிக திறமையாக தன் பணியினை செய்துள்ளார், இல்லையா? மிகவும் திறமையாக தன்னுடைய பணியினை செய்துள்ளார் என்று சொல்லப்படுகிறது. ஓகே. சில அறிஞர்கள் மகாபாரதம் முழுவதும் மகாபாரதம் முழுவதும் ஒரே ஆசிரியரால் எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று வாதிடுகின்றனர். இதில் உள்ள கிளைக்கதைகளின் கூறுகள் பின்னால் சேர்க்கப்பட்டவை அல்ல, அவை மூல நூலின் பகுதிகளே என அவர்கள் கருதுகின்றனர். எளிமையான முறையில் தர்மத்தை சாதாரண மக்களுக்கு புரிய வைக்கும் மகத்தான மூல ஆசிரியராலே இவை எழுதப்பட்டிருக்க வேண்டும். இவ்வறிஞர்களின் கருத்துப்படி, உதாரணமாக பிசானி, ஹாப்கின்ஸ் மற்றும் பலர், நீதி நெறிகளை விளக்குவதே பண்டைய இந்திய இலக்கிய மரபாக இருந்து வந்துள்ளது. எனவே தன் நன்னடத்தை சட்டங்கள் விளக்குவதற்காகவே காப்பிய கதைகள் உருவாக்கப்பட்டன.
உருவாக்கப்பட்டிருக்கும் என்று அவர்கள் வாதிடுகின்றனர். வாய்மொழி செய்தியாக ஒருவரிடமிருந்து மற்றொருவருக்கு என்று எளிமையாக பரவி வந்த தீரச் செயல்களை விளக்குகின்ற மகாபாரதம் எனும் காவியம் பின்னாளில் ஏராளமான மாற்றங்களுக்கு உள்ளானதோடு அதில் பல சில புதிய செய்திகளும் சேர்க்கப்பட்டுள்ளன என்பது நமது கருத்தாகும். ஒரு காலகட்டத்தில் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வாக்கில் முடிவாக மகாபாரதம் முழுவதும் நேர்த்தியாக சிறந்த ஆசிரியர் ஒருவரால் பதிக்கப்பட்டிருக்கக்கூடும். இருப்பினும் புதிய சேர்க்கைகள் அடுத்த இரு நூற்றாண்டுகள் வரை, அதாவது கிபி நான்காம் நூற்றாண்டு வரைவாவது தொடர்ந்திருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இன்றும் இந்த பதிப்பாசிரியர் மரபு வழியாக மதிக்கப்பட்டு வந்த கிருஷ்ண வல்லுனர் என்றும் கிருஷ்ணவ ஜயனர் என்றும் அழைக்கப்பட்ட வியாசபாரத வியாசர் ஆவார். இவரே காப்பியத்தில் தன்னை முனிவர் பராசுரர் மற்றும் சத்தியவதி ஆகியோரின் புதல்வர் என்றும் அறிமுகப்படுத்தப்படுகின்ற நபர். விசித்திர வீரியனின் விதவிக்கான க அம்ச அம்பை மற்றும் அம்பாவிற்கு திருத்தாண்டின மற்றும் பாண்டு ஆகிய திருதராஷ்டிரன் மற்றும் பாண்டு ஆகிய குழந்தைகளை பெற்றுத்தந்ததன் மூலம் தமக்கும் காப்பியத்தில் கதாநாயகர்களுக்கும் உள்ள பந்தத்தை நினைவுபடுத்துகிறார். வியாசர் தான் பராசுரர் என்று அறியப்பட்டு திருதராஷ்டிரனும் பாண்டவர்கள் இவர்களுக்கெல்லாம் தந்தையாக இருந்தவர் என்று சொல்லப்படுகிறது. நிலைநாட்டுகிறார். இருபத்தி நாலாயிரம் பாடல்களை கொண்ட பா பாரதத்தை வில்லாக தொகுத்து அதனை தன் மகன் சுகனுக்கு தனது பிரியமான காரணங்களை வைஷ்யவனுக்கும் அளித்தவர். தனமேஜயன் எனும் மன்னன் நடத்திய யாகத். இது ஆரம்ப கால மகாபாரத கதை. இதை நாம் மறுபடியும் பார்ப்போம். இப்போ யார் யார் முக்கிய பாத்திரங்கள் அப்படின்னா, சர்ப்பவேள்வியின் போது ஜெயமேஜயன் எழுதிய நடத்திய பா சர்ப்பவேள்வியின் போது எடுக்கப்பட்ட கதை இது அப்படின்னு நம்ம சொல்லப்படுகிறது. இதனை வைசம்பயனிடமிருந்து கேட்ட ஒரு பாணன் தைமிஷம் என்ற காட்டிற்கு சென்று அங்கு குழுமியிருந்த முனிவர்களுக்கு பாடினான் அப்படிங்கிறது மகாபாரதத்தின் ஆரம்ப கதை. வியாசர் வந்து அவருடைய மகன் சுகனுக்கும் அப்படியே நிறைய வழி வழி வந்த கதை. இப்போ மகாபாரத கருத்து என்னன்னு பார்க்கலாம்.
திருதராஷ்டிரனின் நூறு மகன்களும் பாண்டுவின் ஐந்து புதல்வர்களுக்கும் இடையே ஹஸ்தினாபுரத்து சிம்மாசனத்திற்காக ஏற்பட்ட பெரும் போரே இக்காப்பியத்தின் மையக் கருத்தாகும். ஓகேவா? நூறு பேர் கௌரவர்கள், ஐந்து பேர் பாண்டவர்கள். இருவருக்கும் யாருக்கு அந்த நாடு அப்படிங்கிறத பற்றினா இந்த போர், அதுதான் இது மண்ணுக்காக எழுந்த போர். இதற்கு வேறு பல விஷயங்களும் சேர்க்கப்பட்டன. அவையாயின நாடோடி பாணர் பற்றிய பல கதைகள், பிராமணர்கள் உயர்வு பற்றி கூறும் பிராமண தோற்றம் பற்றிய கதைகள், புராண கதைகளும், பிரபஞ்சம், மரபு வழி மற்றும் புவியியல் விஷயங்கள் குறிப்பிட்ட இடத்திற்கு மட்டும் உரிய புராண கதைகள், விஷ்ணு, சிவன், கந்தன் பற்றிய புராண கதைகள், பல்வேறு நீதி கதைகள், சட்டம், நீதிமுறைகள், தத்துவம் மற்றும் துறவு காலங்கள், இவை அனைத்துமே பிற்சேர்க்கை சேர்க்கைகள் என்று சொல்லப்படுகின்றன. இவை அனைத்தும் சேர்க்கைகளும் குறிப்பாக சட்டம் மற்றும் நீதிமுறை கதைகள் இக்காப்பியத்தை ஒப்புயர்வற்ற தர்மசாஸ்திரம் பற்றி ஆக்கிவிட்டன. சாந்தி பர்வதத்தில் அனுசாசன பர்வம் ஆகியவை பற்றிய மிகுதியாக எடுத்துரைக்கப்படுகின்றன. இப்பகுதிகளில் ராஜர்கள் அரசனின் கடமைகள், பித்ரு தர்மம் பெற்றோர்களின் கடமைகள், புத்திர தர்மம் பிள்ளைகளின் கடமைகள், ஆபத் வம்சம் ஆபத்தான வழிகள், தான தர்மம் இவற்றை பற்றி கூறப்படுகின்றன. ராஜ தர்மம் பகுதிகள் அர்த்த சாஸ்திரத்தை விரிவாக விளக்குகின்றன. அர்த்த சாஸ்திரம் என்றவர் பொருளாதாரத்தை பற்றிய நூல் விளக்குகின்ற நூல். அரசியல் முறை, வரி முறை, இராணுவம், வெளியுறவு இதெல்லாம் அரசனுக்குண்டான நடைமுறைகள் போன்றவை. பல போதனைகள், கதைகள், நீதிநெறி போன்றவைகளை கொண்டுள்ள இக்காப்பியம் ஒரு நீதி சாஸ்திரமாகும். பகவத்கீதை, ஜனசுதாச்சியம், அனுகீதை போன்றவை இதில் சேர்க்கப்பட்டுள்ள காரணத்தால் இது இந்திய தத்துவ ஞானம் அல்லது மோட்ச சாஸ்திரத்தின் உச்சியில் உள்ளது. இந்த தத்துவ ஞானம் அல்லது மோட்ச சாஸ்திரம் இக்காப்பியத்தை சாங்கியம், யோகம் மற்றும் வேதாந்த தத்துவ சமய வழிபாட்டு பிரிவுகளான சைவம், வைணவம், சக்தி, பக்தி, கர்மம் மற்றும் ஞானம் ஆகியவற்றின் தொகுப்பாக ஆக்கியுள்ளன. இவ்வாறு மகாபாரதம் இந்திய பண்பாட்டின் அறிஞ அரிய களஞ்சியமாக உள்ளது. மிக முக்கியமானது இதன் ஆழ்ந்த கருத்து மற்றும் பல்வேறு கோட்பாடுகளின் கருத்துக்களை தொகுத்து முழு தொகுதியாக அமைக்கும் திறன் பெற்றது. சரி, ஆழ்ந்த கருத்து என்னன்னு பார்க்கலாமா? ஆழ்ந்த கருத்து இதில் என்ன வந்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா, மகாபாரதத்தினுடைய ஆழ்ந்த கருத்து அனைத்து சிறந்த கலைகளும் மற்றும் இலக்கியங்களும் கண்களின் வெளிப்பார்வைக்கு தெரிவது போல மட்டுமின்றி ஒரு உட்பொருள் அல்லது ஆழ்ந்த கருத்தொன்றினை பெற்றிருக்கின்றன. அறிஞர்கள் இக்காப்பியத்தில் மூன்று வித கருத்துக்களை எடுத்துரைக்கின்றனர். ஒன்று, வரலாற்று பொருள், நீதி நெறிமுறைகள் மற்றும் அகப்பொருள் அமைவில் செய்யப்பட்டிருக்கின்றன. அகப்பொருள் மனசளவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வரலாறு அல்லது உண்மை நிலை உலகெங்கிலும் அழிவுக்கிட்டு சென்ற சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் பழியான போர் பற்றிய கதை விளக்கம். அதாவது சகோதரர்களுக்கிடையே ஏற்பட்ட போர். நீதிநெறி அமைவில் இச்சா இச்சச்சரவு போர் தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இடையே, நீதிக்கும் அநீதிக்கும் இடையே அல்லது நல் நன்மைக்கும் தீமைக்கும் இடையே நடந்ததாக காட்டப்படுகிறது. இதில் போர் செய்த பிரிவினருக்கும் தேவர்கள் மற்றும் அசுரர்களின் அவதாரங்களாக கருக்கொள்ளப்பட்டன. யுதிஷ்டிரன் யமதர்மனின் அவதாரமாகவும், பீமன் வாயுவின் அவதாரமாகவும், அர்ச்சுரன் இந்திரனின் அவதாரமாகவும், நகலனும் சகாதேவனும் விண்ணுலக இந்திரனின் இரட்டியர்களாகவும் கருதப்பட்டனர். இப்படியெல்லாம் அவதாரங்களாக வந்தது என்பது ஆழ்ந்த கருத்து. சரி, இதனுடைய மீண்டும் தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். என்னுடைய இந்த Anbudan lkn சேனல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைந்த Phylosophy கதைகளை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அதைத்தான் பாடமாக போட்டிருக்கேன். டீச்சிங் வீடியோ தான். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இதனுடைய தொடர்ச்சியை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். Until that, bye.